அவங்க பயப்படுறது முஸ்லிம்களை பார்த்து இல்ல, இஸ்லாத்தை பார்த்து. அதுவும் எந்த இஸ்லாத்தை பார்த்து? தொழுகை இஸ்லாத்தை பார்த்தோ, நோன்பு இஸ்லாத்தை பார்த்தோ, ஹஜ் இஸ்லாத்தை பார்த்தோ அவங்க பயப்படல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்க பாருங்க, 4 ஹலீஃபாக்கள் வச்சிருந்தாங்க பாருங்க, அந்த இஸ்லாம் டேஞ்சரு. ஆனா இன்னைக்கு நாமளும் ரசூலாவை ஃபாலோ பண்றோம் நம்ம சொல்றோம்ல, அதனால நமக்கு அடி விழுது. நமக்கும் அந்த இஸ்லாமுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறது நமக்கு தெரியும், ஆனா அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் அந்த இஸ்லாத்தை சுமந்துட்டு இருக்கான், என்னைக்கா இருந்தாலும் அந்த இஸ்லாமை இவன் நடைமுறைப்படுத்திட்டான்னா நம்மள யாரும் கண்டுக்க மாட்டாங்க, நம்முடைய சாயம் வெளுத்துரும். அதான் சொல்றாங்க, ஹக்கீகத்தை இஸ்லாம் சூரத் இஸ்லாமும்பாங்க. ரியல் இஸ்லாமும் இஸ்லாம் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கிற இஸ்லாம். நம்ம ஒரு டம்மி இஸ்லாமா வச்சிருக்கோம். நம்ம அதாவது முஸ்லீம் மட்டும் இங்க டம்மி இல்ல, இஸ்லாமே டம்மியா ஒண்ணு வச்சிருக்கோம். அப்போ டம்மி இஸ்லாம் நாம அடி வாங்கிட்டு இருக்கோம். அந்த டபுள் ஆக்ட் இருப்பாங்க, மச்சம் வச்சுட்டு ஒருத்தன் இருப்பான், மச்சம் இல்லாம, அது மாதிரி நாம அடி வாங்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா ரியல் இஸ்லாம் களத்துக்கு இன்னும் வரவே இல்லை. அது வந்துச்சுன்னா அதுதான் ஜெயிக்கும். அது களம் இறங்கி பல ஆயிரம் வருஷம் ஆச்சு, பல நூறு வருஷம் ஆச்சு, அது இது வரைக்கும் கிரவுண்டுக்கு வரவே இல்லை. அது வரும்போது தெரியும் என்ன என்ன நடக்குது அப்படிங்கிறது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் நம்ம வந்து கவனிச்சுக்கணும். ஏன் இந்த நேரத்துல அவங்க பயப்படுறாங்க? இப்போ ரொம்ப சுறுசுறுப்பாயிட்டாங்களா? ஒரே நேரத்துல எல்லா நாடுகள்லயும் ஆக்டிவேட் பண்ணி விட்டாங்களா? ஏன் இந்த நேரத்துல பயப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 100 வருடமாக, ஒரு 100-150 வருடமாக மனித குலத்தை ஒரு ஏமாற்றத்தில் வச்சிருந்தாங்க. மன்னராட்சிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. மன்னர்கள் அவர்கள் மனம் போன போக்கில் ஆட்சி பண்ணிட்டு அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை நாங்க தடுத்து நிறுத்தி மனித குலத்தை சுதந்திரம் பெற்று தரப்போறோம், அதற்கு ஒரு மாற்று வழி வந்து நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி ஜனநாயகம்ங்கிற ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து மக்களாட்சிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த மக்கள் வந்து நம்ப வச்சாங்க. ஆனா உண்மையிலேயே மக்கள் ஆட்சி, மக்கள் நலன் தான் பாதுகாக்கப்படுதா? மக்கள் ஆட்சின்றோம், மக்கள் ஆட்சி மக்களால் நான், மக்களுக்காக நானுங்கிறேன். ஆனா சட்டங்கள்லாம் யாருக்கு எதிராக போடப்படுது? மக்களுக்கு எதிராக. இதை மக்கள் படிப்படியா உணர்ந்தாங்க. லைட் லைட்டா ஆர்ப்பாட்டம், போராட்டம், ப்ரொட்டஸ்ட் இப்படி பண்ணாங்க. இப்போ நடக்கிற ஆர்ப்பாட்டம்லாம் ரொம்ப வீரியமா இருக்கா? புரியுதா இல்லையா? ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும் அந்த காலத்துல, சாலை மறியல் நடக்கும், ஒரு அரசியல்வாதி வருவான், கோரிக்கை வைப்பான், வாக்குறுதி கொடுப்பான். அதை நம்பி மக்கள் என்ன பண்ணுவாங்க? கலைஞ்சு போயிடுவாங்க. ஆனா ஜல்லிக்கட்டுல உட்காந்தவங்க கலைஞ்சு போனாங்களா? ஏன் நம்புறதுக்கு தயார் இல்லை. இன்னைக்கு அரசியல்வாதிய நம்பி ஏமாந்து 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 விரக்தியின் உச்சத்துல போயிட்டான். யாரு? மனுஷன். இங்க மட்டும் இல்ல, நான் சொல்றது இந்தியா மட்டும் இல்ல, முதல்ல எங்க பிரான்ஸ்ல தானே பிரெஞ்சு புரட்சி மூலமா தானே இந்த மக்களாட்சி வந்தது. அங்கேயே மக்கள் விரக்தியில வந்துட்டாங்க. இந்த எல்லோ வெஸ்ட் ப்ரொடெஸ்ட்ங்கிற நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம்ல, இந்த பெட்ரோலுக்கு ரேட் ஏத்துனாங்கன்னு சொல்லிட்டு பிரான்ஸ்ல வீதியில இறங்கி மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. இது வந்து முதலாளிகளுடைய நலனை மட்டும்தான் நீங்க வந்து கவனத்தில் எடுக்கிறீங்க, பொதுமக்களுடைய நலனை நீங்க கவனத்தில் எடுக்கிறேன்ட்டு. அது மாதிரி எல்லா பக்கமும் ஆர்ப்பாட்டம், போராட்டம். முஸ்லீம் மட்டுமா போராடுறான்? நெடுவாசல்ல ஹைட்ரோ கார்பன் இஷ்யூக்கு முஸ்லீமா உட்காந்துட்டு இருக்கிறோம்.
தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் இஷ்யூல முஸ்லீமா உட்காந்துட்டு இருக்கிறோம். அப்போ அங்கேயும் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்போ இவர்களுடைய அந்த தீன் இருக்குல்ல, அது ஃபெயிலியர் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. எது? இந்த யாஜூஜ் மாஜூஜுடைய தீனு, இந்த ஜனநாயகம், இந்த முதலாளித்துவம், இதெல்லாமே ஃபெயிலியர் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இவங்களால இந்த லெவலுக்கு மேல மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுதான் மோகன் பகவத் சமீபத்தில் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். அப்புறம் 3 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி குஜராத்ல மோகன் பகவத் RSS தலைவர், அவர் தான் அசல் ஆட்சியாளர்னு வைங்களேன். மோடி எல்லாம் வந்து சும்மா அவர் வருவார் போவார், அவருக்கு அந்த மாதிரி ஒரு டூர் போறது மட்டும்தான் அவரை பயன்படுத்துவாங்க. அசல் பாலிசிஸ் டிசைன் பண்றது, அசல் அஜெண்டா கொடுக்க போறதெல்லாம் யாரு? இவங்க தான். இவர் வந்து சொல்றார், மோகன் பகவத் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாரும் மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அதிருப்தியில் இருக்காங்க. நாம என்னதான் அவங்களுக்கு சலுகைகளை கொடுத்தாலும் அவர்களை வந்து வேற மாதிரி மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டாலும் அவங்க அதிருப்தியில தான் இருக்காங்க, போராடுறாங்க. இது மூன்றாம் உலக போர்ல போய் முடியும் அப்படிங்கிறான். அப்ப இந்தியாவில பிரச்சனைக்கும் மூன்றாம் உலக போருக்கு என்ன சம்பந்தம்? அப்ப புரியுதா? அப்போ உலகம் பூரா நடக்கிற ஒரே விஷயம், அப்போ அந்த தீன் செத்துச்சுன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? அடுத்தது எதுன்னு பாப்பானா மாட்டாங்க. மன்னராட்சி ட்ரை பண்ணியாச்சு, அது சரியில்லைன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிட்டான். அதை ரிவர்ஸ் மறுபடியும் மன்னராட்சி கொண்டு வருவானா? கொண்டு வர மாட்டான். வந்தா யார் மன்னர்? ஸ்டாலின் மன்னரா, எடப்பாடி மன்னரா? விஷயம் வரும்ல. அப்ப அந்த காலத்துல வழி வழியா மன்னராட்சி வச்சிருந்தாங்க. அப்ப மன்னராட்சி மறுபடியும் வராது. மக்களாட்சி ஃபெயிலியரு, கம்யூனிசம் அதுவும் ஃபெயிலியரு, முதலாளித்துவம் அதுவும் ஃபெயிலியரு. அப்போ மீதி எது பாக்கி இருக்கு? ஒன்னே ஒண்ணுதான் கிரவுண்ட்ல இருக்கு, அதுதான் இஸ்லாம். இது வந்துருச்சுன்னா, இதுக்கு குவாலிட்டியான முஸ்லிம்கள் இருந்துட்டாங்கன்னா அப்ப என்ன பண்றாங்க? இப்பவே மிரட்டி வைப்போம், இப்பவே அவங்கள அடக்கி வச்சிருவோம். அப்ப என்ன பண்ணுவான்? நம்ம தீன் உடையும் போது அந்த நேரத்துல அவன் என்ன பண்ணுவான்? வரமாட்டான். அடுத்து அவங்க ஒரு தீன் வச்சிருக்காங்க, அது சர்வாதிகாரம் கொண்டு வர போறாங்க. அது கொடூரமா இருக்கும். இஸ்ரேல் நாளைக்கு வந்து சூப்பர் பவரா வரும்போது சர்வாதிகாரமாகத்தான் அது ஆட்சி செய்ய போகுது. அது சாதாரணமான ஒரு ஆட்சியெல்லாம் இருக்காது. அதுதான் RSS மோகன் பகவத்னு சொல்றாரு, தயாரிப்புகள் நாங்க பண்ணிட்டு இருக்கோம், மூன்றாம் உலக போருக்கு தயாரிப்புகள் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நேரத்துல கூட நமக்கு என்ன தெரிய மாட்டேங்குது, அசல் பிரச்சனை என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஆள் ஆளுக்கு ஒரு கற்பனையை வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். சிலர் பாத்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கிறாங்க, முகாம்ல போடுறோம் அப்படின்ன உடனே மக்கள்லாம் ரோட்டுக்கு வரீங்க, 3 நாள் 4 நாள் நைட்டு பகலா உட்காந்துட்டு இருக்கிறீங்க, இதே சுபு தொழுகைக்கு நீங்க வந்தீங்களா, அதனாலதான் நமக்கு இந்த பிரச்சனை. அப்ப என்ன, அப்ப சொல்யூஷன் என்னவா? எல்லாரும் சுபு தொழுகையில உட்காந்துட்டா இந்த பிரச்சனை நமக்கு வராது. இது ஒரு சொல்யூஷன். அடுத்தது என்ன, போராட்டத்துக்கு கூட்டம் வருது, நாம மார்க்கத்தை பின்பற்றது இல்ல. நாம முஸ்லீம் இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து நாம என்ன பண்றது இல்ல, பின்பற்றது இல்ல. ஹலால் ஹராம நாம என்ன பண்றது இல்ல, சரியா பின்பற்றது இல்ல. அதனாலதான் நமக்கு இந்த பிரச்சனை. நாம மட்டும் தாடி கரெக்டா வச்சு கரெக்டா சுன்ன தொழுது கரெக்டா ஹலால் ஹராமான முறையில வியாபாரம் பண்ணிட்டோம், அவ்வளவுதான், நம்மளை எவனும் ஒருத்தனும் கை வைக்க மாட்டான். இது ஒரு சொல்யூஷன். இதெல்லாம் சொல்யூஷன் இல்ல. இதுக்கு மேல ஒரு சொல்யூஷன் ரசூலா சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்க என்னதான் அக்கடான்னு தான் உண்டு தான் வாயில உண்டுன்னு வாழ்க்கை ஓட்டினாலும், நபி வழி தொழுகைகள் நீங்க தொழுதுகிட்டே இருந்தாலும், நீங்க வந்து என்னதான் குரானை டெய்லி ஓதுனாலும், அது தமிழ்ல பொருள்ல நீங்க ஓதுனாலும் சரி, அல்ல நீங்க அரபியில ஓதுனாலும் சரி, நீங்க தப்லீக் ஜமாத்து போனாலும் சரி, தௌஹீத் ஜமாத்து போனாலும் சரி, எங்க இருந்தாலும் அடி விழும். அடி விழுறது நிக்கவே நிக்காது. ஏன்னா அசல் பிரச்சனையே வேற. நீங்க எந்த இஸ்லாமை நீங்கள் பின்பற்றினால் தப்பிக்கிறோம்னு நினைக்கிறீங்களோ அந்த இஸ்லாமே நம்ம தப்பான விஷயங்களை வடிவங்களை கொடுத்துருக்கோம். இஸ்லாமே வந்து தவறான இஸ்லாத்தை நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், அதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்திட்டா போதுங்கிறது இருக்கும். முதல்ல சரியான இஸ்லாம் எதுங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும், அதற்கு அடுத்தது அதை நடைமுறைப்படுத்தணும். இதை ரெண்டு செஞ்சா மட்டும்தான் நாம என்ன பண்ண முடியும், தப்பிக்க முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமும் பாருங்க, அல்லாஹ்வுக்கு என்ன விரும்புறாங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கணும். இல்ல, இப்போ நீங்க உலகத்துல முஸ்லிம்கள் ஒரு சாரார் வச்சுங்க, டீம் ஏ, முஸ்லீம் அல்லாதவர்கள் ஒரு சாரார் டீம் பி, ரெண்டு டீம் வச்சுங்க. ரெண்டு டீம்ல கொஞ்சமாவது அல்லாஹ்வுக்கு பயப்படுறவன் யாரு? கொஞ்சமாவது அல்லாஹ்வுக்கு பயப்படுறவன் யாரு? முஸ்லீம் தானே. அந்த டீம்ல எவனாவது அல்லாஹ்வுக்கு பயப்படுறானா? எவனும் பயப்படல. கொஞ்சமாவது அல்லாஹ்வுடைய சட்டங்களை ஃபாலோ பண்றது யாரு? நாம தானே, முஸ்லீம் தானே. கொஞ்சமாவது அல்லாஹ் வணங்குறவன் யாரு? நாம தானே. அப்படி பார்த்தாலும் இன்னைக்கு மக்கள், உலக மக்கள் ரெண்டா பிரிச்சாலும் யார் அல்லாஹ்வுக்கு கொஞ்சம் நேசத்துக்குரியவர்களா இருக்கணும்? முஸ்லீம் தானே இருக்கணும். ஆனா ஏன் நமக்கு அடி விழுவுது? அதுதான் அல்லாமா இக்பால் வந்து இந்த சிக்வால சொல்லி அந்த கவிதையில வந்து எழுதுவார், உம்மத்தே அவர் பி ஹை உண்மை குணேகார் பி ஹை. சமுதாயம் இன்னும் இருக்கு, ஆனா அதுலயும் பாவிகளும் இருக்காங்க. இஜ்ஸு வாலே பி ஹை மஸ்த் மய பின்தார் பி ஹை. இரக்கம் காட்டுறவங்களும் இருக்காங்க, கூத்தடிக்கிறவங்களும் இருக்காங்க. உண்மை காஹில் பி ஹை காஃபில் பி ஹை ஹுஷியார் பி ஹை. அதுல முட்டாளும் இருக்கான், மூடனும் இருக்கான், புத்திசாலியும் இருக்கான். சைங்கோடும் தேரே நாம சே பேசார் பி ஹை. நூத்துக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, ஆனா உன் பேரை சொன்னாலே அவங்களுக்கு எரிச்சல் ஆகுது. ரஹ்மத்தே ஹை தேரி ஆகியார் கே காஷானோம் பர். அப்படி இருந்தாலும் உன்னுடைய நியாமத்துகள் அவங்க இடத்துல தானே உழுவுது. பர்க் கிர்த்தி ஹே தோ பேச்சாரே முசல்மானும் பர். அடின்னு உளுந்தா எனக்கு எல்லாம் உழுவுது. அவன் மட்டும் நான் ஒழுங்குமாவா இருக்கான், அவன் விபச்சாரம் பண்றான், நான் விபச்சாரம் பண்றேன்னா எனக்கு அடிக்கிற, அவனுக்குள்ள அடி உழுவணும்.
ஏன் அவனுக்கு அடி உழுவுறதுல வெறும் அடி நமக்கு மட்டும் உழுவுது? அது எப்போ பேசுறாரு இந்த கவிதை? 1905 எழுதுறாரு. இவர் எழுதுறது சிக்குவா வந்து 1915 எழுதுறாரு. அதாவது ரஹமத்தே ஹை அகியார் கே காஷானோம் பர் பர்க் கிர்த்தி ஹே தோ பேச்சாரே முசல்மானோம் பர். அப்பாவி முஸ்லிம்கள் மேல ஏன் எல்லாம் அடி உழுவுற? அப்ப விஷயம் என்ன? நாமளும் பாவம் செய்யறோம், அவனும் பாவம் செய்யறான். நாமளும் அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்கறதில்ல, அவனும் கேட்கறதில்ல. ஆனா கொஞ்சம் நம்ம பெட்டர் இல்லை. ஆனாலும் அல்லாஹ் ஏன் நமக்கு கடின காட்டுறது இல்லை? அப்ப அல்லாஹ்வுக்கு என்ன தேவை? வேற ஏதோ தேவைங்கிறது புரியுதா இல்லையா? அல்லாஹ்வுக்கு வேற ஏதோ தேவைங்கிறது புரியுதா இல்லையா? அதுதான் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு. அதுதான் பிரச்சனை. அதை சரி பண்ணாதான் அந்த பிரச்சனைக்கு நம்ம தப்பிக்க முடியும். அது சரி பண்ணாத வரைக்கும் தொழுவுங்க, ஈத்திகாஃப் வைங்க, நோன்பு வைங்க, நீங்க இங்க போய் கூட்டத்தை உட்காருங்க, என்ன வேணாலும் பண்ணிங்க. காபத்துள்ளாலே போய் 150 கோடி முஸ்லீம் ரவுண்ட் அப் பண்ணிட்டு மேல நின்று காபாவுடைய திரையை பிடிச்சிட்டு தொங்குங்க. இந்த அசாபு நீங்காது, இன்னும் அதிகமாகும், இன்னும் பெருசாகும். அப்ப அல்லாஹ் நமக்கு நினைக்கிறது சும்மா கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய சுன்னத் என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஒரு வேலைக்காக ஒரு ஆளை அனுப்பிட்டா, அல்ல ஒரு கூட்டத்தை அனுப்பிட்டா, அந்த வேலை செய்யறது அந்த கூட்டத்தின் மேல முதல் கடமை. அந்த வேலையை அவன் செய்யலைன்னா அல்லாஹ்வுக்கு அதுதான் ரொம்ப கோபம். அந்த வேலை செய்யாம நீங்க அந்த வேலை செய்யாத நேரத்துல அல்லாஹ் புகழ்ந்துட்டீங்கன்னா அந்த புகழ்ச்சியை பார்த்து அல்லாஹ் மயங்க மாட்டான். இப்போ ஒரு ஆளை வந்து நீங்க சொல்றீங்க, ஏப்பா போய் தண்ணி எடுத்துட்டு வாங்குறீங்க. அவன் தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு போகல, ஆனா நின்று புகழ்ந்துட்டே இருக்கிறான். பாய் உங்களை மாதிரி அருமையான ஆள் யாரும் இல்லை பாய் அப்படின்னு நீங்க உங்களுக்கு தொண்டை விக்கிருச்சு, அடே தண்ணி எடுத்துட்டு வராங்கிறீங்க. மறுபடியும் பாய் உங்களோட சூப்பரான ஆள் யாரும் இல்லை பாய், உங்களோட தங்கமானவர் யாரும் இல்லைங்க. நீங்க டேய் போய் தண்ணி எடுத்துட்டு வராங்கிறீங்க, மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்கிறான். இப்போ இவனை என்ன பண்ணுவீங்க? இதுதான் நம்முடைய நிலைமை. ஏன்னா நாம அடி வாங்குறது புதுசு கிடையாது. ஏற்கனவே மூஞ்சி வீங்கி போன ஒரு கூட்டம் இருக்கு. அல்லாட்ட செருப்படி வாங்கி ஒரு கூட்டம் ஏற்கனவே இருக்கு. அதை பார்த்து நம்ம ரெண்டாவது எக்ஸாமுங்க, ரெண்டாவது அதாவது ஒரே கொஸ்டின் பேப்பர் ரெண்டாவது வாட்டி வந்துச்சுன்னா ஈஸியாவது எழுதணும்ல. நம்மளோட ஒரு முட்டாள் எவனா இருப்பானா? எப்பயுமே ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதுறவன வேணா கொஞ்சம் சரி மொதல் வாட்டி அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரியாம இருக்கலாம். ரெண்டாவது வர்றவனுக்கு அது ஒரு படிப்புன்னு இருக்குல்ல. குரான்ல அதை பத்தி டீட்டெயிலா சொல்றான். நமக்கு முன்னாடி அடி வாங்கினவங்க யாரு? குரான்ல அல்லாஹ் சொல்றான், பனி இஸ்ராயல்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றான்? செம்மையான அடி வாங்கினாங்க. அல்லாஹ் வந்து என்ன பண்ணா, இவர்கள் மீது வறுமையும் இழிவும் சாத்தப்பட்டு விட்டது. ஒரு நாளைக்கு 2 வாட்டி நாம சாபம் மட்டும் கொடுக்குறோம். 2 வாட்டியா 17 வாட்டி சாபம் கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு ஃபர்லு தொழுகை எத்தனை? 17 ரக்காத்து. 5 நேரம் தொழுதோம்னா 17 ரக்காத்து வருது. 17 ரக்காத்துலயும் அல்லம் சூரா ஓதுறோம். அல்லம் சூரால என்ன சொல்றோம்? கைரில் மவ்சூபி அலைஹிம் வலஸ்ஸாலின். உன்னுடைய கோபத்துக்கு ஆளானவங்க, உன்னுடைய அதை இன்னொரு யாரு வழி தவறியவங்க. இதை ரெண்டையுமே அவங்கள நாம திட்டுறோம், ஆனா படிப்பினை எடுக்க மாட்டேங்கிறோம். இங்கதான் விஷயம். என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? நாங்க சிறந்த சமுதாயம், நாங்க அப்படிப்பட்ட சமுதாயம், நாங்க முகம்மதுடைய உம்மத்துல வந்திருக்கோம், நாங்க அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள். இதை தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாங்கள் அல்லாஹ்வின் பிள்ளைகள், நஹ்னு அப்னாவுக்கும், நாங்க அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைங்கப்பா, மேலும் அவனது அன்பிற்குரியவர்கள் என்றெல்லாம் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கூறுகின்றார்கள். ஏன் அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைன்னு சொல்றாங்க? நபிமார்கள் யாருக்கு தொடர்ச்சி அனுப்புனா அவங்களுக்கு, வேதங்கள் யாருக்கு தொடர்ச்சி அனுப்புனா அவங்களுக்கு, வணக்க வழிபாடுகள் யாருக்கு அல்லாஹ் காமிச்சு கொடுத்தான் அவங்களுக்கு, அப்ப தீன் யாருக்கு இறக்குனா, ஷரியத் யாருக்கு இறக்குனா, எல்லாமே அவங்களுக்கு. ஒரு வணக்க வழிபாட்டு தலம் காவா யாருக்கு ஏற்படுத்தி கூட்டப்பட்டது அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு காவா இருந்துச்சு இல்ல ஜெருசலம்ல, அவங்களுக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு பாருங்க, அல்லாஹ் எங்க மேல நியாமத்துகளாக இறக்கியிருக்கான், நாங்க அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், அவர்களிடம் நீர் கேளும், அப்படி என்றால் உங்கள் பாவ செயல்களுக்காக அவன் ஏன் உங்களுக்கு தண்டனை அளிக்கிறான்? அப்ப உங்களுக்கு அடி விழுவுதே, அதுக்கு காரணம் என்ன பாவாங்கிறான். நீங்க எனக்கு செல்ல பிள்ளையா இருந்தா உங்களுக்கு ஏன் அடி விழுவுது? அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா நீங்க எனக்கு செல்ல பிள்ளையெல்லாம் கிடையாதுங்கிறது? அல்லாஹ் சொல்றான், உண்மை என்னவென்றால் அவன் படைத்த மனிதர்களை மற்ற மனிதர்களைப் போல் நீங்களும் மனிதர்களே. உன் லெவலும் இவ்வளவுதான். அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் யாரும் செல்ல பிள்ளை கிடையாது. ஒரு வேலை கொடுத்தான் அப்படின்னா அந்த வேலை நாம செய்யணும். செய்யல அப்படின்னு வச்சுங்க அடி விழுவும். செய்யல அதாவது யாருக்கா இருந்தாலும் அடி விழுவும். முன்னாடி போன அந்த உம்மத்துகளுக்கும் அடி விழுந்துச்சு, இறை தூதர்களுக்கு கூட இந்த விஷயத்துல அல்லாஹ் சலுகை காட்டுறதே கிடையாது. நபியோட உம்மத்தை விட்டுருங்க, நபிமார்களுக்கே சலுகை கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, அல்லாஹ் ஒரு தீனை கொடுத்து அனுப்புறான், அதுல சின்ன அளவுக்கு கூட நீங்க என்ன பண்ணக்கூடாது, அந்த வேலையில நபியுடைய அந்த வேலையில நீங்கள் குறைவு செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். 17வது அத்தியாயத்துல 74வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நாம் மட்டும் உமக்கு உறுதிப்பாட்டை வழங்காதிருந்தால் நீர் அவர்களின் பக்கம் சிறிதளவேனும் சாய்ந்திருக்க கூடும். அல்லங்க ரசூலா பார்த்து அல்லாஹ் சொல்றான், நான் வந்து உங்களை ஸ்ட்ராங்கா இழுத்து பிடிச்சி வச்சேன், இல்லைன்னா அவங்க பேசின டீலிங்கு நீங்க லைட்டாவது ஒத்துக்கிட்டு இருப்பீங்க. சரி லைட்டா தானே அல்லாஹ் என்ன சொல்றான், சிறிதளவு, அதாவது சொன்ன வேலையில லைட்டா ஆல்ட்ரு, அதாவது இந்த கடையில டீ வாங்குறது பதிலா பக்கத்து கடையில வாங்கிட்டு வந்தாங்கன்னா டீ தான், டீ டீ தான், ஒரு டீ ஒரு டீ தான், அதுல சர்க்கரை இருந்துச்சு, பால் இருந்துச்சு, டிகாஷன் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனா சொன்ன கடை வேற. இப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், லைட்டா மாத்தி பண்ணா அல்லாஹ் சொல்றான், நீர் அவ்வாறு செய்திருந்தால் உலக வாழ்க்கையில் உம்மை இரு மடங்கு வேதனை கொடுத்திருப்பேங்கிறான். எங்க துனியாவிலே டபுள் அசாபு. அடுத்து அல்லாஹ் சொல்றான், மரணத்திற்கு பின்பு இரு மடங்கு வேதனையும் நீர் சுவைக்கும்படி செய்திருப்போம்.